KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குமே பார்த்தீங்கன்னா பல விதமான பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அவங்களுடைய பிரச்சனைக்கு என்ன விதமான தீர்வுகள் அப்படிங்கிறது ஜோதிடம் மற்றும் ஆன்மீகத்தின் வழியாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலும் எல்லாரும் சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் எங்க அப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஆகவே ஆக மாட்டேங்குது. அதே நேரம் எங்களுடைய குடும்பத்துல வந்து என்னன்னா சொத்து பிரச்சனைங்கிறது ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. அதோட அப்பா வழி உறவினர்கள் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ரொம்ப சண்டை போடுறாங்க. எங்களுக்கும் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து வம்பு வழக்குகள் இந்த மாதிரிலாம் வருது. என்னுடைய வலது கண்ணில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் உங்ககிட்ட இருக்குதுன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய ஜாதகத்துல வந்து என்னன்னா சூரியன் வந்து ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து 6, 8, 12 இருந்தாலோ அல்லது நீச்சமாக இருந்தாலோ அல்லது பகைவர்களுடைய பார்வையில இருந்தாலோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக உங்களுக்கு சூரியனுடைய பவர் கிடைச்சிச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து நீங்க ஈஸியாக விடுபடலாம். அதனால சூரியனுடைய தானியமான கோதுமையை பார்த்தீங்கன்னா நீங்க அதிக அளவு உங்களுடைய உணவில் எடுத்துக்கொள்வதன் மூலம் சூரியனுடைய பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதோட சூரியனுடைய பிரத்யதி தேவதையான சிவனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு அதிக நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்கள் இருக்கிறது. இருந்தாலும் சூரியனுக்கு மிக உகந்த ஸ்தலமான சூரியனார் கோவில் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள பாபநாசம் திருக்கோவில், அதே மாதிரி திருவாரூர் பக்கத்துல பேரளம் அருகில் உள்ள திருமேச்சூர் கோயிலுக்கு பாத்தீங்கன்னா சென்று வருவதன் மூலம் சூரியனுடைய பவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து யாருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அம்மாவோட வந்து அடிக்கடி சண்டை வருதோ, அதே நேரத்துல மனம் சம்பந்தமான பிரச்சனை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி வந்து போகுதோ, அதாவது ரொம்ப எப்ப பார்த்தாலுமே பாத்தீங்கன்னா மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவர்களும் சரி, உங்களுடைய இடதுகண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயம் உங்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருப்பார். அதாவது சந்திரன் பாத்தீங்கன்னா 6, 8, 12 இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரணும்னா உங்களுடைய உணவுல பாத்தீங்கன்னா பச்சரிசி, பால், முள்ளங்கி மற்றும் தயிர் சாதங்களை பாத்தீங்கன்னா அதிக அளவு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு சந்திரனுடைய பவர் அதிகப்படுத்துவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனுடைய பிரத்யதி தேவதையான கௌரி, அதாவது பார்வதி தேவியை வணங்குவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருப்பதி கோவில் மற்றும் திங்களூர் கைலாசநாதர் கோயில் சென்று வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து யாருக்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு இருக்குதோ, அடுத்து நிலம் சம்பந்தமான பிரச்சனை, நெருப்புனால கண்டம், அரசாங்க வேலைக்கு பல நாளா நான் ட்ரை பண்றேன் எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, அடுத்து தாலி பாக்கியத்துக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து செவ்வாய் வந்து ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய சாப்பாட்டுல வந்து துவரம்பருப்பு, தர்பூசணி, மிளகாய் இதை எல்லாமே எடுத்துக்கொள்வதன் மூலம் செவ்வாயினுடைய பவர் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து அதிகப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து செவ்வாயினுடைய பிரத்யேதி தேவதையான முருகனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. புகழ்பெற்ற செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் முருகனுடைய ஆறுபடை வீடுகளுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அடுத்து யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்மாமனுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை வருது, அதே மாதிரி என்னுடைய படிப்புல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இல்லை, அதோட படிப்புல வந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து புதன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். அதாவது புதன் வந்து 6, 8, 12 இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயம் வரும். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சாப்பாட்டுல வந்து பச்சை பயிறு, வெந்தயம், கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்துக்கிறதன் மூலம் அவங்களுடைய புதனுடைய பவரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலம் அவங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட புதனினுடைய அதிதேவதையான பெருமாளை வந்து வணங்குவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதனின் சிறப்பு வாய்ந்த ஸ்தலமான திருவெண்காடு மற்றும் திருப்பதி சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு புதனினுடைய பவரை வந்து அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். அடுத்து யாருக்கெல்லாம் வந்து வேலையில வந்து ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, அதே மாதிரி எனக்கு வருமானம்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு, என்னால வந்து அதிக அளவு உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதே மாதிரி பிள்ளைக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சண்டை அப்படிங்கிறது வந்து போகுது, அதே மாதிரி நான் படிக்கிற ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா எனக்கும் எங்க ஆசிரியருக்குமே பார்த்தீங்கன்னா ஒத்து போகவே மாட்டேங்குது. இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து குரு வந்து ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். அதாவது குரு வந்து 6, 8, 12 இருந்தாலோ பாவ கிரகங்களோட இருந்தாலோ பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய உணவுல வந்து கொண்டை கடலை, மாதுளம்பழம், அதே மாதிரி மாம்பழம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தி கொண்டால் குருவினுடைய பவரை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் குருவினுடைய அதிதேவதையான இந்திரனை வழிபடுவதன் மூலமும் பிரத்யதி தேவதையான பிரம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய சிறப்பு ஸ்தலமான ஆலங்குடி மற்றும் திருச்செந்தூர் சென்று வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து யாருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணமே நடக்க மாட்டேங்குது, அதே மாதிரி என்னுடைய குடும்ப வாழ்க்கை பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இல்லை, எப்ப பார்த்தாலுமே வந்து சண்டை சச்சரவோடவே இருக்குது, குடும்பத்துல பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். அதாவது சுக்கிரன் பாத்தீங்கன்னா 6, 8, 12 இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்தாலோ அவங்களுக்கு திருமணத்துல வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய சாப்பாட்டுல வந்து பால் சம்பந்தமான உணவுகள், வெள்ளரி பழம், மோர் மற்றும் மொச்சை இது எல்லாமே எடுத்துக்கொள்வதன் மூலம் அவர்களுக்கு சுக்கிரனுடைய பவரை வந்து அதிகப்படுத்திக் கொள்ளலாம். சுக்கிரனுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான கஞ்சனூர் மற்றும் மாங்காட்டில் உள்ள திருவல்லீஸ்வரர் கோயில் சென்று வருவதன் மூலம் சுக்கிரனுடைய பவரை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திக் கொள்வதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து சுக்கிரனுடைய அதிதேவதையான இந்திரராணி மற்றும் பிரத்யதி தேவதையான இந்திரனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து யாருக்கெல்லாம் வந்து சொந்த தொழில் வந்து சரியாக அமையாம இருக்குதோ, அதே மாதிரி தொழில பார்த்தோன்னா பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து சனியினுடைய பவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கும்.
இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சாப்பாட்டுல வந்து எள், உளுந்து, திராட்சை இதை எடுப்பதன் மூலம் அவங்களுக்கு சனியினுடைய பவரை வந்து அதிகப்படுத்திக் கொள்ளலாம். அப்புறம் சனியினுடைய பிரத்யேக தேவதையான யமனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியினுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறு மற்றும் குச்சனூர் கோயில் சென்று வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு அமையும். அப்புறம் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிர்ஷ்டமே அடிக்க மாட்டேங்குது, நான் அன்லக்கியாவே இருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்றாங்களோ, அடுத்து அப்பா வழி தாத்தா பாட்டியோட பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல வந்து ராகு வந்து ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சாப்பாட்டுல வந்து உளுந்து அதிகமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் ராகுனுடைய பவரை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் ராகுனுடைய பிரத்யேக தேவதையான காளியை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் அம்மா வழி தாத்தா பாட்டியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா அமைதி இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு குழப்பமான மனதோட இருக்குதுன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய ஜாதகத்துல வந்து கேது வந்து ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். இதனால இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுல வந்து கொள்ளு அதிகமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் கேதுவினுடைய பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படுத்திக் கொள்ளலாம். கேதுவினுடைய பிரத்யேக தேவதையான சித்திரகுப்தனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலமான திருநாகேஸ்வரம் மற்றும் திருப்பாம்புரம் சென்று வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.